அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam today episode. இங்கே ஐஸ்வர்யா நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாத்தா இனிமேல் கௌதம் மனசு மாறுவாருன்ற நம்பிக்கை இல்லை, அதனால வந்து நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன முடிவுன்றாங்க. இனி எனக்கு கௌதம் வேண்டாம் தாத்தான்றாங்க. ஏன்னா இன்னைக்கு மாறிடுவார் நாளைக்கு மாறிடுவாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுமே நான் ரொம்ப நம்பிக்கைட்டு இருக்கேன் தாத்தா. ஆனால் என்னுடைய நம்பிக்கை கண்டிப்பாக நிறைவேறாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமேலும் என்னால் இருக்க முடியாது, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் தாத்தா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா தாத்தாவுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கேன்றாங்க. ஆமாம் தாத்தா, உண்மையிலே என்னால் இங்கே இருக்க முடியாது, என்னை மன்னிச்சிடுங்க தாத்தா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா ஐஸ்வர்யா, அப்படி ஒரு முடிவு நீ எடுக்கவே கூடாது எந்த காரணத்தை கொண்டுன்றாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருன்றாங்க தாத்தா. நான் ரொம்பவே பொறுமையாக இருந்துட்டேன் தாத்தான்றாங்க. ஆனால் அது வந்துன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து கௌதம் வந்து அவங்க பாட்டுக்கு நல்ல விஷயம் தானே, இவ வெளியே போனால் சந்தோஷம் மனுஷன் நினச்சிட்டு அப்புறமா துடைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏ கௌதம் வாங்க அப்படின்றாங்க. பார்த்தல உன்னால தாண்டா அவள் பாதிக்கப்பட்டிருக்கா, இப்போ வெளியவும் போறேன்றா, கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே உனக்கு இல்லை இல்லைன்றாங்க. எப்படா உன்னால் இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்க முடியுதுன்றாங்க. பாவண்டா அவ எவ்வளோ கஷ்டப்படுற பார்த்த இல்லைன்றாங்க. ஆனால் போயும் போயும் அந்த பொண்ணை வந்து இந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுத்திட்டு இருக்க அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சித்ராவும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேசி பார்க்குறாங்க. இங்கே பாருமா ஒரு வாய்ப்பு கொடுமா, அவன் மாறுவான் அப்படின்றாங்க. எனக்கு நம்பிக்கையே இல்லை தாத்தான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் தாத்தா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக இருக்காங்க. பத்திரம் அப்புறம் செக் எல்லாம் கொடுக்குறாங்க சித்ரா கிட்ட. மாமா என்னது மாமா இதுன்றாங்க. இதுவா, இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், நீ உன் பையனை கூட்டிட்டு தாராளமாக இந்த வீட்டை விட்டு போகலான்றாங்க. ஐயோ மாமா என்ன பேசிட்டு இருக்கீங்க, பின்ன வேற என்ன பேசணும் சொல்லுன்றாங்க. உங்களால தான் ஐஸ்வர்யா இந்த அளவுக்கு கஷ்டத்துல இருக்கா, அவள் அதுல இருந்து எப்படி மீண்டு வரப்போறான்னு கூட தெரியல, அதனால நீங்க இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனையும், நீ கூட்டிட்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மாமா இப்படி எல்லாம் பேசாதீங்க, ஐஸ்வர்யா கிட்ட கூட நான் பேசுறேன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து சித்ரா இருந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. ராஜலட்சுமி இங்கே பாரு, நீ பேச வேண்டியது ஐஸ்வர்யா கிட்ட இல்லை கௌதம் கிட்ட தான் நீ பேசணும் அப்படின்றாங்க. நான் கௌதம் கிட்ட கூட பேசுகிறேன் மாமா, ஆனால் தயவு செஞ்சு இப்படி மட்டும் நீங்கள் ஒரு முடிவு எடுக்காதீங்கன்ட்டு வராங்க. வெளியே வந்தது உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், என்னை இந்த நிலைமைக்கு வந்து கூனை குறுகி வச்சுட்டீங்கல்ல, உங்களுக்கு ஒரு சரியான தண்டனையை கொடுத்து உங்களை வீட்டை விட்டு துரத்துறேன்ட்டு சித்ரா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சூர்யா ஆஃபீஸ் போகிறாங்க. மகாவை காணோன்னு வருவாங்க. மகா என்ன பண்ணிட்டு இருக்க, எல்லாமே உங்களுக்காக பேக் பண்ணிட்டு இருக்க, இவ்வளோ லஞ்சா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமான்றாங்க. அப்புறமா மகா அங்கே பாரு அப்படின்னு கிஸ் கொடுக்க போகவும் அவங்களுடைய வாயை சுருக்கி வச்சிடறாங்க. அப்புறம் செம கியூட்டாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஃபீஸில் சில சேஞ்ச் எல்லாம் இருக்கும், சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க எல்லாமே. மகா அதுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.